பாருங்க, முடிக்கு ரொம்ப சத்தான ஜூஸ் ஒன்று போட போகிறேங்க. வெள்ளரி பிஞ்சு பாதி வெள்ளரி பிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். சின்னதாக இருந்தால் ஒன்று போட்டுக்கலாம், பெரியதாக இருந்துச்சு அதனால் பாதி போட்டுக்கிறேன். முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க, உடனே நிற்கும் முடி கொட்டுறது. நெல்லிக்காய் ஒரு நெல்லிக்காய் போட்டிருக்கேன். கருவேப்பிலை 2 கொத்து வச்சுருக்கேன். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. வடிகட்டிடலாம். நான் இப்போ காமிக்கிறது ஒருத்தவங்களுக்குள்ளது காமிச்சிருக்கேங்க. அதிலே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சக்கை இது போட்டுடலாம். இது இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்து குடிச்சிடலாங்க. வாரத்துக்கு 2 வாட்டி குடிங்க. முடி கொட்டுற பிரச்சனை உடனே நிற்கும். நல்லா நீளமாக வளர முடி.